பிரசித்தி பெற்ற திருக்கோயில்களில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசமடைய செய்துள்ள இந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. நெல்லையப்பர் கோவிலில் ஐப்பசி திருக்கல்யாணத்தையொட்டி இன்று கொடியேற்ற நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. கொடிமரத்திற்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடத்தப்பட்டு உற்சவ கொடியேற்றி தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வணங்கி வழிபட்டனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே கோடியக்காடு கிராமத்தில் உள்ள திரௌபதி அம்மன் ஆலய கும்பாபிஷேக விழாவையொட்டி அம்மனுக்கு மகா அபிஷேகமும் தீபாராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து கோவில் பிராகாரத்தில் அம்மன் வீதி உலா வந்து அருள் பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். குடமுழுக்கு விழாவையொட்டி பிரியசகி நாட்டிய வித்யாலயா மாணவியரின் நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. பரதநாட்டிய நிகழ்ச்சியை திரளான பொதுமக்கள் கண்டு களித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே அறிவலூர் கிராமத்தில் பழமை வாய்ந்த ஐயனார், விநாயகர், காளியம்மன் உள்ளிட்ட 7 ஆலயங்களில் குடமுழுக்கு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்று கோபுர தரிசனம் செய்தனர். மத நல்லிணக்கமாக விழாவில் பங்கேற்ற இஸ்லாமியர்களுக்கு கோயில் நிர்வாகிகள் சால்வை அணிவித்து வரவேற்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அருகே உள்ள மேல்நெல்லி கிராமத்தில் புகழ்பெற்ற ஸ்ரீ இலந்தியம்மன் ஆலய மகா குடமுழுக்கு கோலாகலமாக நடைபெற்றது. யாகசாலையில் பூஜை செய்யப்பட்ட புனித நீர் கோபுர கலசத்தின் மீது ஊற்றி அபிஷேகம் செய்து மகா தீபாராதனை சமர்ப்பிக்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. சேலம் மாவட்டம் மாத்தூரில் பழமையான தாய் கருமாரியம்மன் திருக்கோவில் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் கருமாரியம்மன் எழுந்தருளி அருள் பாலித்தார். ஓம் சக்தி பராசக்தி கோஷங்கள் முழங்க பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து சாமி தரிசனம் செய்தனர்.
பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி தலமாகவும் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருத்தலமாகவும் விளங்கக்கூடிய திருவண்ணாமலை மாநகரில் அமைந்துள்ள அண்ணாமலையார் கோவிலில் திருக்கார்த்திகை தீப திருவிழா தொடங்குவதையொட்டி திருவிழா பத்திரிகைக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. அண்ணாமலையார் கோவிலின் மூன்றாம் பிரகாரத்தில் உள்ள சம்பந்த விநாயகர் சன்னதியில் பத்திரிகைக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்களை முழங்க பூஜை செய்த பத்திரிகையை கோவில் இணைய ஆணையர் பரணிதரனிடம் வழங்கினர். திருவண்ணாமலை மாவட்டம் தேவிகாபுரம் பகுதியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு திருக்காமேஸ்வரர் கோகிலாம்பாள் திருக்கோவிலில் ஐப்பசி மாத வளர்ப்பிறை பிரதோஷ வழிபாடு விமர்சையாக நடைபெற்றது. நந்தியம் பெருமானுக்கு பால், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்து மங்கள ஆரத்தி சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு பக்தி கோஷம் முழங்க சுவாமியை வழிபட்டு பிரார்த்தனை செய்தனர். தென்காசி மாவட்டம் பண்பொழி பகுதியில் உள்ள அருள்மிகு திருமலை குமாரசுவாமி கோவிலின் உபக்கோவிலான அருள்மிகு விலாசம் கணபதி திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா குடமுழுக்கு நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. கோபுர கலசத்திற்கு புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. திரளான பக்தர்கள் கோபுர தரிசனம் செய்து பக்தி கோஷங்கள் முழங்க சுவாமியை வழிபட்டனர். திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி ஆலயத்தில் 27 நட்சத்திரங்களின் அடிப்படையில் அஸ்வினி நட்சத்திர நாளையொட்டி அன்னாபிஷேக வழிபாடு நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளாக பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். வளர்ப்பிறை பிரதோஷத்தையொட்டி புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கெங்கவராக நதீஸ்வரர் ஆலயத்தில் நந்தி பகவானுக்கு பால், சந்தனம், தயிர் உள்ளிட்ட திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்து மகா ஆரத்தி சமர்ப்பிக்கப்பட்டது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்து பிரார்த்தனை செய்தனர். அரியலூர் அருள்மிகு அருந்தவநாயகி உடனுரை ஆலந்துறையார் கோவிலில் வளர்ப்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. தொடர்ந்து நந்தியம் பெருமானுக்கு சிறப்பு அலங்காரம் மற்றும் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நந்தியம் பெருமானை வழிபட்டனர்.
பிரதோஷத்தையொட்டி தஞ்சையில் உள்ள பெருவுடையார் கோவில் மகா நந்தியம் பெருமானுக்கு வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. மலர் அலங்காரத்தில் காட்சியளித்த நந்திக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பஞ்சபூத ஸ்தலங்களில் நீர் ஸ்தலமாக விளங்கும் திருச்சி திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தில் நந்தி பகவானுக்கு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பக்தர்கள் நந்தி பகவானை வழிபட்டு பிரார்த்தனை செய்தனர். ஐப்பசி மாத வளர்ப்பறை பிரதோஷத்தை முன்னிட்டு அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பெரிய நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகமும் மகா தீபாராதனையும் செய்யப்பட்டது. பக்தர்கள் பரவசமடைந்து பக்தி கோஷங்கள் முழங்க நந்தி பகவானையும் சுவாமியையும் வழிபட்டனர்.
படுவதும் நீர். சிவனும் இணைந்த.
ஐப்பசி மாத வளர்ப்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு நாகர்கோவில் வடசேரியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு தழுவிய மகாதேவர் கோவிலில் பிரதோஷ வழிபாடு பூஜை நடைபெற்றது. மூலவர் சிவனுக்கும் நந்தி தேவருக்கும் பால், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட 16 வகையான அபிஷேகங்கள் நடத்தப்பட்டு மங்கள ஆரத்தி சமர்ப்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்தனர். காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் ஐப்பசி மாத வளர்ப்பறை பிரதோஷ பூஜையை முன்னிட்டு ஸ்ரீ நந்திகேஸ்வரருக்கு வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் பூஜையில் கலந்து கொண்டு நந்தியம் பெருமானை வணங்கி வழிபட்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே தேப்பெருமாநல்லூரில் பிரசித்தி பெற்ற விஸ்வநாதர் கோவிலில் ஐப்பசி மாத பிரதோஷ வழிபாட்டு பக்தர்கள் புடைசூழ வெகு விமர்சையாக நடைபெற்றது. நந்தி பகவானுக்கு பால், தயிர், பன்னீர் உள்ளிட்ட திரவியங்களால் மகா அபிஷேகம் நடத்தி கற்பூர ஆரத்தி சமர்ப்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் பக்தி கோஷங்களை முழங்க நந்தியம் பெருமானை வழிபட்டு வேண்டுதல் செய்தனர்.
நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் உள்ள வேதாரண்யேஸ்வரர் திருக்கோவிலில் ஐப்பசி மாத வளர்ப்பிறை பிரதோஷத்தையொட்டி நந்தீஸ்வரருக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. மஞ்சள், பழச்சாறு, பால், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட 16 வகையான பொருள்களால் அபிஷேகமும் தொடர்ந்து தீபாராதனையும் செய்யப்பட்டது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு நந்தீஸ்வரரையும் சிவபெருமானையும் வழிபட்டனர். ஐப்பசி மாத வளர்ப்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு பெரம்பலூர் பிரம்மபுரீஸ்வரர் சிவன் கோவிலில் நந்தியம் பெருமானுக்கும் சிவனுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. திரளான பக்தர்கள் ஓம் நமச்சிவாய என்ற பக்தி முழக்கத்துடன் சுவாமியை தரிசனம் செய்தனர். மதுரை மாவட்டம் கீழமாத்தூரில் உள்ள அருள்மிகு உமா மகேஸ்வரி மணிகண்டேஸ்வரர் சிவாலயத்தில் ஐப்பசி மாத வளர்ப்பறை பிரதோஷ விழா கோலாகலமாக நடைபெற்றது. நந்தி பகவானுக்கு பால், தயிர், இளநீர், மஞ்சள் பொடி உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து சுவாமியும் அம்பாளும் திருக்கோவில் உட்பிரகாரத்தில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். அப்போது ஓம் நமச்சிவாய என்ற கோஷங்களுடன் பக்தர்கள் மனமுருக வேண்டுதல் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் ஐப்பசி மாத பிரதோஷ வழிபாடு வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பக்தி கோஷங்கள் முழங்க பரவசத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். வளர்ப்பிறை பிரதோஷத்தையொட்டி வேலூர் ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் பன்னீர், விபூதி உள்ளிட்டவற்றால் அபிஷேகம் நடத்தி சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை சமர்ப்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமி உட்பிரகாரமாக உலா வந்து காட்சியளித்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.